ஓம் சக்தி பராசக்தி. அன்பு பிள்ளையே, ஒன்றொன்றாக உன்னிடத்தில் நான் எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். எனக்கும் நேரமில்லைதான். எத்தனையோ பிள்ளைகள் என்னை அழைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அங்கெல்லாம் செல்லாமல் உன்னை தேடி நான் வந்து கொண்டிருப்பதால் என்னை நீ அலட்சியப்படுத்தி விடாதே. பிள்ளையே, வரும் பாதைகள் எப்படி இருக்கிறது என்று தெரியாது. சென்ற இடம் எப்படி இருக்கப் போகிறது என்பதும் தெரியாது. நீடித்து இருக்கப் போவது எது என்றும் புரியாது. இந்த காலகட்டத்தில் நீ சிக்கிக்கொண்டு சீரழிந்து வருகிறாய். உன் வாழ்க்கையில் எத்தனையோ வழிமுறைகள் உன் செவிகளில் கேட்டாலும் உன் கண்களில் தென்பட்டாலும் அதை நடைமுறைப்படுத்த முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிடிமானம் கிடைத்து விடாதா என்று பிடிமானத்தை கண்ணில் பார்த்து கொண்டு துடித்துக் கொண்டிருக்கிறாய். கைகள் எட்டும் தூரத்தில் இருந்தும் அதை பிடிக்க முடியாத கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். கைக்கு எட்டியது வாய்க்கு கிடைக்கவில்லையே என்று புலம்பி தீர்த்து கொண்டிருக்கிறாய். எங்கோ இருப்பதை பார்த்து கொண்டு உன் அருகில் இருப்பதை மறந்து தவித்து வருகிறாய். இருப்பதை விட்டு பறப்பதற்கு ஆசைப்படுகிறாய். இருப்பதே மேலென்று நினைத்து பார், பறப்பது உன் அருகில் வந்து நிற்கும். எதையும் எதிர்பார்த்து காத்திருந்தால் அது கிடைக்கவே கிடைக்காது. அது எனக்கு வேண்டாம், இதுவே எனக்கு போதும் என்று நினைத்துப்பார். எட்டாத கனி கூட உன் கையெட்டும் பிள்ளையே. இதுதான் வாழ்க்கைக்கு உகந்தது, இதுதான் உன் நிலைக்கு உகந்தது என்பதை புரிந்து கொள். கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு முக்கியம். அந்த கல்வி உனக்கு ஏகப்பட்டது கிடைத்து விட்டது. எதை சொல்கிறேன் தெரியுமா? வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டு விட்டாய். அதுவும் பல அடிகள் வாங்கி மிகவும் எளிதாக மிகவும் அருமையாக வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறாய். ஆனால் பயன் என்ன? திரும்பவும் அடிபட வேண்டும் என்று பல விஷயங்களில் நீ சறுக்கி விழுந்து கொண்டிருக்கிறாய். அதை எப்போது சரி செய்ய போகிறாய்?
வாழ்வில் உனக்கு பிடிமானங்கள் கிடைத்திருக்கிறது, அதை பயன்படுத்த முடியாமல் தான் நின்று கொண்டிருக்கிறாய். அதை ஏன் உனக்கு பயன்படுத்த முடியவில்லை? அது உனக்கு கிடைக்கக்கூடாது என்று தடைகள் போட்டிருப்பதால் தான் அது உனக்கு கிடைக்காமல் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே வருத்தப்பட்டோ கண்ணீர் விட்டோ கதறி அழுதோ புலம்பியோ எதுவும் மாறப்போவதில்லை. புத்திசாலித்தனம் இருந்தால் மட்டுமே உன்னால் பிழைக்க முடியும். அந்த புத்திசாலித்தனத்தை வரவழைத்துக் கொள். ஏற்கனவே அதிபுத்திசாலியாக நடந்துதான் இந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டிருக்கிறாய். கவனமாக கேள். நல்ல நிலைக்கு மீண்டும் நீ வர வேண்டும் என்றால் நீ முழுமையாக அந்த புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் மட்டுமே உன்னிடத்தில் இருக்கும் இந்த பிரச்சனைகள் தீரும் என்பதை கூற வந்திருக்கிறேன். ஒன்றொன்றாக சரி செய். உன் வீட்டில் இருக்கும் பிழைகளை ஒன்றொன்றாக சரி செய். உன்னிடத்தில் இருக்கும் பிழைகளை ஒன்றொன்றாக சரி செய். உன் வீட்டில் இருப்பவர்களின் பிழையை ஒன்றொன்றாக சரி செய். உன்னை சுத்தப்படுத்து, உன் வீட்டை சுத்தப்படுத்து. எதுவெல்லாம் தீட்டுப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் தூக்கி வெளியே எறிந்துவிடு. அது உனக்கு சபிக்கப்பட்டதாக மாறிக்கொண்டிருக்கிறது. எதை சொல்கிறேன் தெரியுமா? படுக்கும் பாயில், அன்பு பிள்ளையே, உன் வீட்டில் இருக்கும் படுக்கும் பாயில் தீட்டுப்பட்டு அது சபிக்கப்பட்டதாக நின்று கொண்டிருக்கிறது. அந்த பழைய பாயை எடுத்து உன் தலையை சுற்றி தூக்கி எறிந்து விட்டு வா. அதில் மிகப்பெரிய தீட்டு பட்டிருக்கிறது பிள்ளையே. அந்த தீட்டினால் உனக்கு சாபங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதை முதலில் உன் தலையை சுற்றி தூக்கி எறிந்துவிட்டு வா என் தங்கமே. ஒவ்வொன்றாக சுத்தம் செய்து உன்னையும் உன் வீட்டையும் சுத்தம் செய்து உன் வீட்டில் இருக்கும் கஷ்டங்களை சுத்தம் செய்து உனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியது எதுவோ அதை உன்னை தேடி வரச் செய்வேன். அன்பு பிள்ளையே, தாய் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என்று நீ ஏளனமாக பார்த்து விடாதே. நான் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தை வைத்திருக்கிறேன், வாங்கு என்று சொன்னால் ஏளனம் செய்கிறாய்.
நான் வாங்கிவிட்டேன், பிறகு ஏன் எனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்று கேட்கிறாய். வாங்கிய பிள்ளைகளும் வாங்காத பிள்ளைகளும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அதை உணர்த்த வேண்டாமா என் பிள்ளையே? இந்த 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தை வைத்து பூஜைகள் நீ செய்ய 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 உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் குறைந்துவிடும் என் தங்கமே. கர்ம வினைகள் நிறைந்திருக்கிறது, பாவங்கள் நிறைந்திருக்கிறது, பாவ சொற்கள் உன்னை நிறைத்திருக்கிறது. இதையெல்லாம் தீர்க்க வேண்டாமா தங்கமே? நடக்க இருக்கும் நல்லது அத்தனையும் உனக்கு நடக்கும். ஓம் சக்தி. நன்றி.